சார், என்ன சார் ஆச்சு? நான் எனக்கு ஒரு அர்ஜென்ட் ஒர்க் சார், வெளியே போயிட்டு வந்தேன் சார்.
ஆ, உன் ஒய்ஃப் என்னப்பா இந்த பேச்சு பேசுது? இந்த மாதிரி புரியாதவங்க கூட உட்காந்து எப்படி பண்ணி ப்ராஜெக்ட் ஒர்க் கம்ப்ளீட் பண்ற?
சார் சார், அவ வேலையில டிஸ்டர்ப் பண்ண மாட்டா சார். கொஞ்சம் அப்படி இப்படி பேசுவா, அவ்வளோதான்.
அப்படி இப்படி பேசுவாங்களா? சாமி, உன் ஒய்ஃப் கிட்ட பேசி காதுல இருந்து எனக்கு ரத்தம் வந்துருச்சு.
சார் சார், ப்ளீஸ் மன்னிச்சுக்கோங்க சார். என் ஒய்ஃப் தெரியாம பேசிட்டாங்க.
உன் ஒய்ஃப் தெரியாம எல்லாம் பேசலப்பா, தெரிஞ்சுதான் பேசுனாங்க. உனக்கு கொடுக்குற சம்பளமே வேஸ்ட் தான். நீ வீட்டுல உட்காந்து வேலையே பாக்குறது இல்லையா? அவங்க கிட்ட டீ காஃபி போட சொல்லி டார்ச்சர் பண்றியா? இதெல்லாம் கம்ப்ளைண்டா சொல்லிட்டு இருந்தாங்க.
முடிச்சவ இதான் சாக்குன்னு என்னை போட்டு கொடுத்துருப்பாளே. சார் சார் சார், அவங்க புரியாம பேசுவாங்க சார், மன்னிச்சு விட்டுருங்க சார். நான் உடனே ஆஃபீஸ் கிளம்பி வரேன் சார்.
ஆ, நீ இனிமேல் வீட்டுல உட்காந்து வேலையே பார்க்க வேண்டாம். தயவு செய்து ஆபீஸ்க்கு வந்துரு.
சார் சார், சொன்னா கேளுங்க சார். எனக்கு வீடு தான் சார் கம்ஃபர்டபுளா இருக்கும் சார். சார்.
ஃபர்ஸ்ட் போனை வச்சுட்டு உன் பொண்டாட்டிட்ட போய் பேசியா.
இவளை வச்சுக்கிட்டு ஏன்.